அவர்களது வீரமகாளியம்மன் கோவில் சீனி வெறுமன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக செல்லியம்மன் துணையோடு நிதிஷ் நினைவாக முதுவை NFC நண்பர்கள் தயார் பண்ணி உள்ள வந்துருங்க. அண்ணே மாடு வருவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புல்வாய் குளம் கருப்பையா சார்பாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசி 18 பட்டி நாகலாபுரம் ராமர் கோவில் மருது காலை. அண்ணே மாட்டுக்கார கீழே உட்காந்துருக்க, மாட்டுக்கார கீழே உட்காந்துருக்க. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சான்படை வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் SRN பழங்குளம் கிராமத்திலே காலையும் சிலு சிலிர்க்கின்றன. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிகுளம் முத்துநாச்சியார் நாகராஜன் அவரது வீரமகாளியம்மன் கோவில் சீனி விருமன் காலை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க. செல்லியம்மன் துணையோடு நிதிஷ் நினைவாக புதுவை NFC நண்பர்கள். காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா?
காலை மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை நகர்.
சேப்பா இறங்கப்பா, சேப்பா
தம்பி பார்த்து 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 பார்த்து.
சேப்பு வரும். சேப்பியா சேப்பியா இறங்க.
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SVG அஞ்சாம்படை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.